அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்கியா வெள்ளையும் ஜல்லையுமா திரியணும்? இந்தியா கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காண்டி அசிம் முனீர் சொந்த நாட்டு மக்களையே இப்படி தியாகம் பண்ணிட்டாரு. இதெல்லாம் அவங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி நான் சொல்லலைங்க, ஆப்கானிஸ்தான் ஊடகங்கள் பாகிஸ்தானை பார்த்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவங்க ஏன் இந்த மாதிரி வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். டெல்லியில வந்து கார் வெடிப்பு நடந்தது ஒரு பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. இது உண்மையிலே விபத்து தானா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது சதி வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா நடந்திருக்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது இது வந்து ஒரு சாதாரண விபத்து மாதிரி தெரியல. ஆல்ரெடி இந்த ஒரு விபத்தே ரொம்ப முக்கியமா நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது டெல்லியில நடந்த மறுநாளே பாகிஸ்தான் உச்சநீதிமன்றத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கார் குண்டு வெடிப்பு வந்து நடந்திருக்குங்க. அந்த குண்டு வெடிப்புல கிட்டத்தட்ட 12 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து வந்திருக்கு. இந்த ஒரு குண்டு வெடிப்பு எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு தற்கொலை படை தாக்குதல் மாதிரி நடந்திருக்கு. அதாவது ஒருத்தன் வந்து கார் எடுத்துட்டு அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள போக வந்து பார்த்திருக்கான். ஆனா போக முடியல அப்படின்னவனே இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயம் எதனால நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அரசாங்கம் தொடர்ந்து அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னுமே பலி எண்ணிக்கை அதிகமா வந்திருக்கலாம், 12 பேருக்கு மேல 40 பேர் கூட இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து தகவல் வந்துகிட்டு இருக்கு. டெல்லியில கார் வெடிப்பு நடந்த மறுநாளே பாகிஸ்தான்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்தவுடனே இஷ்டத்துக்கு வந்து கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மாவே பாகிஸ்தான் அவங்க நாட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்தா அதுக்கு இந்தியா தான் காரணம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது டெல்லியில நடந்த மறுநாளே நடந்தா அவங்க சும்மா விடுவாங்களா? பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு தாக்குதலுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இருக்கு, இந்தியா தான் இந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி வந்திருக்காங்க, யார் இந்த தாக்குதல் பண்ணாங்களோ அந்த குரூப்புக்கு இந்தியா தான் வந்து ஃபண்ட் பண்ணிருக்காங்க, இந்த ஒரு விஷயத்த நாங்க கண்டுபிடிக்காம விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வழக்கம் போல இந்தியா மேல பழிய தூக்கி போட்டிருக்காருங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியா தரமான பதிலடி வந்து கொடுத்திருக்காங்க. நம்மளோட foreign ministry spokesperson Randhir Jaiswal இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் அப்பட்டமா இந்தியா மேல பழிய போட்டிருக்காங்க. உலக அரங்குல பாகிஸ்தானோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். இப்படி இருக்கும்போது இவங்க போய் இந்தியா மேல பழி போடுறதா? இவங்களோட பேச்சுகள் எதையுமே நம்பவே முடியாது. இவங்க சொல்றது எல்லாமே சுத்தமான பொய். இவங்களோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றது வந்து தெரியும். ஏன்னா சொந்த நாட்டு மக்களே இவங்களுக்கு எதிராக வந்து திரும்பிட்டு இருக்காங்க. இவங்க தொடர்ந்து வந்து அசிம் முனீருக்கு மாத்தி மாத்தி பொறுப்புகளை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்தியா மேல பழிய போடுறத எப்படி வந்து ஏத்துக்க முடியும்? பாகிஸ்தான் அரசாங்கமே மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் அரசாங்கம் மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இவ்ளோ பெரிய ஒரு தாக்குதல் பாகிஸ்தான்ல நடந்தவுடனே இந்த ஒரு தாக்குதலுக்கு இந்தியா தான் காரணம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து சொல்றாரு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த ஒரு தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தான் தாலிபான் தான் வந்து காரணம். இவ்ளோ பெரிய தாக்குதலை வந்து பாகிஸ்தான்ல நடத்தி பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய மெசேஜை வந்து ஆப்கானிஸ்தான் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இதனால வந்து பாகிஸ்தான் போர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாகிஸ்தானை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னங்க, பாகிஸ்தான் பிரதமர் ஒரு கருத்தை வந்து சொல்றாரு, பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. இவங்க சொல்ற கருத்திலே வந்து ஒற்றுமை இல்ல. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன லட்சணத்துல இருக்குன்னு தெரியாதா? இப்படிதான் வந்து ஒற்றுமையா செயல்படுறாங்களான்னு இவங்க ரெண்டு பேரோட வெவ்வேறான கருத்துக்களை வந்து பார்த்து எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஆப்கானிஸ்தான் ஊடகங்கள் பாகிஸ்தானை கிழிச்சு தொங்க விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இவ்ளோ பெரிய தாக்குதல் பாகிஸ்தான்ல நடந்தவுடனே இப்ப ஆப்கானிஸ்தான் ஊடகங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதையெல்லாம் பிளான் பண்ணி தான்ப்பா பாகிஸ்தான் வந்து பண்ணிருக்காங்க, இந்த ஸ்கிரிப்டெல்லாம் ஆல்ரெடி பாகிஸ்தான் வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு புது தியரியை வந்து சொல்றாங்க. இதை வந்து சொன்ன உடனே என்ன சொல்ல வராங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. அதாவது இந்தியால நடந்த கார் வெடிப்பு சம்பவத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒருவேளை சம்பந்தம் இருந்தா இந்தியா பாகிஸ்தானை சும்மா விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியல, இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே பாகிஸ்தான் நினைவுல கரெக்டா வந்து வரும். அதனால அவங்க நாட்டுல இப்படி ஒரு தாக்குதலை அனுமதிச்சாங்க அப்படின்னா இதை வச்சு ஈஸியா இந்தியா கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். இப்ப india pakistan மேல குற்றம் சாட்டினாங்க அப்படின்னா அப்ப பாகிஸ்தான் என்ன சொல்லுவாங்க, பாருங்க நாங்களே பயங்கரவாதிகள்னால வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், பயங்கரவாதிகள் உங்க நாட்டிலையும் தாக்குதல் நடத்திருக்காங்க, எங்க நாட்டிலையும் தாக்குதல் நடத்திருக்காங்க, நாங்களே பயங்கரவாதிகள்னால ரொம்ப தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிளேட்டை மாத்தி போட்டுடலாம் இல்லையா? அதனாலதான் பாகிஸ்தான் இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலை வந்து அனுமதிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பாகிஸ்தானோட பிளான் தான் வந்து இருக்கு. அசீம் முனீர் இந்தியா கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி சொந்த நாட்டு மக்களையே தியாகம் பண்ணிட்டாரு அப்படின்னு இந்த மாதிரி ஆப்கானிஸ்தான் ஊடகங்கள் மாத்தி மாத்தி நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மேல எந்த அளவுக்கு சம காண்ட்ல இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெளிவா புரியுதுங்க. இப்ப இந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மேல ஏன் கோபத்துல வந்து இருக்காங்க அப்படின்னா, இப்ப ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. எப்படியாவது இந்த பிரச்சனையை வந்து பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுமே முயற்சி பண்ணா கூட அந்த முயற்சி வந்து தோல்வியை நோக்கி தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால இப்படி ஒரு விஷயம் பாகிஸ்தான்ல வந்து நடந்த உடனே இப்ப பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் மேல குறை சொல்றாங்க, ஆப்கானிஸ்தானாலதான் இந்த ஒரு தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்லி. ஆனா உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா பாகிஸ்தான்ல இந்த மாதிரி தாக்குதல் நடக்கிறதெல்லாம் சகஜமான விஷயங்க. அடிக்கடி இந்த மாதிரி தாக்குதல் நடந்துகிட்டு தான் வந்து இருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் இந்த ஒரு தாக்குதலை நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிளைம் பண்ணல. ஆனா ஒரு சில தகவல் என்ன வருது அப்படின்னா இந்த ஒரு தாக்குதலை வந்து பாகிஸ்தான் தாலிபான் வந்து பண்ணிருக்கலாம் அப்படின்ற தகவல் வருது. ஆனா இதுவுமே இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகல. ஆனா இந்த ஒரு தாக்குதலை பாகிஸ்தான் தாலிபான் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க இது வரைக்கும் பாகிஸ்தான்ல எக்கச்சக்கமான தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. 600 தாக்குதல் வரைக்கும் வந்து நடத்திருக்காங்க. தொடர்ந்து வந்து பாகிஸ்தான் ராணுவத்துக்கு இந்த பாகிஸ்தான் தாலிபான் குடைச்சல் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த தாக்குதலையும் அவங்க பண்ணாங்க அப்படின்னா அது வந்து நம்புற மாதிரி தாங்க வந்திருக்கு. இப்படியெல்லாம் பாகிஸ்தான்ல சர்வசாதாரணமா தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கும்போது டெல்லியில அந்த சம்பவம் நடந்த மறுநாள் தாக்குதல் நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே உடனே இந்தியா மேல குறை சொன்னா இதெல்லாம் என்னங்க சொல்றது? பாகிஸ்தான்ல இந்த மாதிரி விஷயங்கள் சர்வசாதாரணமா நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு பக்கம் பாகிஸ்தான் தாலிபான், ஒரு பக்கம் பலுச்சிஸ்தான் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பாகிஸ்தான் ராணுவத்துக்கு குடைச்சல் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த சம்பவம் நடந்த உடனே இது ரெண்டையும் கனெக்ட் பண்ற மாதிரி பாகிஸ்தான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.